இங்க பாரு முனியம்மா, ஒரு வாரம் வேலை விஷயமா வெளியூருக்கு போனதால புது இடம்ன்றதால சரியான தூக்கம் கிடையாது. வேலையும் ரொம்ப அதிகம். எப்படா வேலையை முடிச்சிட்டு வீடு போய் சேருவோம், நல்லா வீட்டுல போய் தூங்குவோம்னு இருந்துச்சு. அதான் ராத்திரியோட ராத்திரியா ட்ரெயினை பிடிச்சி ஆட்டோவை பிடிச்சி இப்படி விடிய காலத்துல வீடு வந்து சேர்ந்துருக்கிறேன். தயவு செஞ்சு சொல்றேன், நல்லபடியா சொல்றேன், என்ன ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் நிம்மதியா தூங்க விடு. தலைவலி அப்படி இருக்குது. வந்ததும் வராததுமா ஏதாவது பஞ்சாயத்தை ஆரம்பிச்சிடாத. உங்க அம்மா என்ன காரி துப்பிட்டாங்க. பக்கத்து வீட்டு சின்ன பொண்ணு மண்டையை உடைச்சிட்டா, எதிர் வீட்டு ஆட்டுக்குட்டி கூட அடிதடினிட்டு எந்த கதையும் என் காதுக்கு வரக்கூடாது.
நான் என்ன கட்டுன புருஷனை தூங்க கூட விடாத கல்லஞ்ச காரியா இல்ல கொடுமைப்படுத்துற கொடுமைக்காரியா? இல்ல புருஷ், அப்படின்னு ஒண்ணு இல்ல. நீங்க நல்லா படுத்து முதல்ல தூங்குங்க. இல்ல, என் மனசு ஆறல. என்ன பார்த்து எப்படி நீங்க அந்த வார்த்தையை சொல்லலாம்? உலகத்துல ஒரு பொண்டாட்டி கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு வர புருஷனை தூங்க விடாத பண்ணுவாளா? நீங்க எனக்கு பூ வாங்கி கொடுக்காத புருஷனா இருக்கலாம், புடவை வாங்கி கொடுக்காத புருஷனா இருக்கலாம், ஏன் நகை நட்டு வாங்கி கொடுக்காத புருஷனா கூட இருக்கலாம். ஆனா நீங்க எனக்கு 3 வேளையும் சோறு போடுற புருஷன், என் பிள்ளைங்களுக்கு துணிமணி எடுத்து கொடுத்து நல்லபடியா படிக்க வைக்கிற புருஷன். அப்படிப்பட்ட புருஷனை தூங்க விடாத பண்ணுவாளா ஒரு பொண்டாட்டி?
செக். ஏய் முனியம்மா, பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டல்ல, போதும்ல, வாயை மூடு, நான் தூங்கட்டுமா?
புருஷ், அப்ப இன்னும் இவ்வளவு நேரமா நீங்க தூங்கலையா? அட முதல்ல படுத்து தூங்குங்க. தூங்குவா தூங்குவான்னு கேட்டா எப்படி தூக்கம் வரும்? நான் வேணா தூங்க வைக்கிறதுக்கு ஒரு பாட்டு பாடட்டுமா? மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, என் உயிராய் நீ இருக்க உன் உயிராய் நான் இருக்க, மன்னவா மன்னவா மன்னவா.
ஏய், மனசுல நிம்மதியா தூங்க விடுடி. நான் என்ன செத்தா போயிட்டேன்? ஏன் பக்கத்துல உட்காந்துட்டு ஒப்பாரி வைக்கிற? உன்னை பாடு சொல்லலடி, வாய மூடு.
அச்சச்சோ, சரிங்க சரிங்க சரிங்க, நான் பாடல, நீங்க தூங்குங்க. இந்த நாய் எங்க வந்து குலைக்குது பாரு. குலைக்கிறதுக்கு வேற இடமா கிடைக்கல. என் புருஷன் தூங்கும் போது என் வீட்டுக்கிட்ட வந்து தானே குலைக்கணும். போய் பக்கத்து வீட்டுல கொலை, எதிர் வீட்டுல கொலை, பின்னாடி வீட்டுல கொலை, இங்க வந்து என் வீட்டுக்கிட்ட வந்து லொல்லு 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 நிக்கணும்.
ஏய் முனியம்மா, என்னடி சத்தம் தூங்கும் போது?
ஏதோ நாய்ங்க நம்ம வீட்டுக்கிட்ட வந்து நீங்க தூங்குறீங்கன்ற அறிவு கூட இல்லாம லுலு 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 லுலுன்னுதுங்க. நாய்க்கு வேலையும் இல்ல, உட்கார நேரமும் இல்லைன்ற கதையா எங்க இருக்கிற நாய் நம்ம வீட்டுக்கிட்ட வந்துதாங்க கத்துது. அதான் துரத்திட்டு இருக்கிறேன். நீங்க தூங்குங்க ப்ரோஸ்.
அடி முனியம்மா, நாய் குலைக்கிற சத்தத்தை விட நீ குலைக்கிற சத்தம் தாண்டி காதை கிழிக்குது. சத்த வாய மூடுறி. சிக், நிம்மதியா படுத்து தூங்க கூட முடியல ஒரு மனுஷனால.
ஏண்டி, அவர்தான் தூங்குறாருல, என் புருஷரு அவரு தூங்குற இடத்துல உனக்கு என்ன நீங்க வேலை? ஹலோ, இவரு தூங்கினாலும் சரி, வேற எவரு தூங்கினாலும் சரி, இந்த வீட்ல பாத்ரூம் போறதுக்கும் கிச்சன் போறதுக்கும் இது மட்டும்தான் வழி. அதுக்காக என் புருஷர் தூங்கும் போது ரூம் பக்கம் வரலாமாடி நீ? அப்படியே உனக்கு அவசரமா இருந்தா வீட்டு தோட்டத்து பக்கம் ஒரு பாத்ரூம் இருக்குல்ல, அங்க போவேன் தானடி நீ?
ஏய் முனியம்மா, மெல்லடி, தூங்கிக்கிட்டு இருக்கல்ல.
ஐயோ ப்ரோஸ், நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கீங்கல்ல, மறந்துட்டு ப்ரோஸ். நீங்க தூங்குங்க தூங்குங்க. ஏண்டி தமனா, உனக்கு அவசரம்னா நம்ம வீட்டு கொல்லை பக்கம் ஒரு பாத்ரூம் இருக்குல்லடி, அங்க போய் தொலை வேண்டானடி. இங்க பாருங்க, எனக்கு இந்த பாத்ரூம்ல போய் தான் பழக்கம், நான் இங்க தான் போவேன். ஏ தமனா, என்னடி கத்தி கத்தி பேசுற? அவர் தூங்குறாருல்ல, மெல்ல பேச தெரியாது உனக்கு? நான் மெல்ல தான் பேசுறேன், நீங்க கத்துற சத்தம் தான் பக்கத்து ஊர் வரைக்கும் கேக்குதா. ஏன் வீட்டுக்குள்ள வந்து நின்னுக்கிட்டு எனக்கே வாய்ஸ் விடால் விடுறியா நீ? உன்னை யார் இப்படி எல்லாம் தூண்டி விடுறா, உன் பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறாங்கன்ட்டு எனக்கு நல்லா தெரியும்டி. ஏய் முனியம்மா, அவ பின்னாடி நான் தான் நிக்கிறேன். அப்ப நீ யார சொல்ற, என்னத்தான சொல்ற? வந்துடுச்சு ஆட்டோக்கார ஆண்டி. அவங்க உங்க ரோட்ல ஆட்டோ ஓட்டுவாங்க, இது வாய்க்குள்ளே ஆட்டோ ஓட்டும். சொல்லுடி முனியம்மா, இவளை தூண்டி விடுறது யாருன்னு நீ யார சொன்ன? உன்னதான் மாமி சொன்ன, உன்னதான் சொன்ன. இந்த தமனா நீ கொடுக்கிற தைரியத்துல தான் இந்த ஆட்டம் ஆடுறா. ஏன்பா முனுசாமி, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீ அமைதியா படுத்துனுக்குற? உன் பொண்டாட்டி உன்னை பெத்த அம்மாவை என்ன பேச்சு பேசுறா? ஒரு வார்த்தை அவள அமைதியா இருன்னு சொல்ல உன்னால முடியல. பொண்டாட்டிக்கு அவ்வளோ பயம். நீ மட்டும் அடக்க வேண்டிய நேரத்துல அடக்கி வச்சிருந்தா அவ இந்த ஆட்டம் ஆட மாட்டா.
அட கடவுளே, சொந்த வீட்டுல நிம்மதியா தூங்க வந்தேன். இதுங்க மாறி மாறி கத்துமா, அதை ஏன்னு கேக்கலனா நான் தான் இங்க குத்தமா.
ஏங்க, உங்க அம்மா என்னவோ நீங்க என்ன அடக்கிறது இல்ல அடிக்கிறது இல்லன்னு சொல்லிட்டு நல்லா உசுப்பேத்தி விட்டுனுக்குறாங்க. நீங்க என்ன அடிச்சது கிடையாது, அடக்குனது கிடையாது, வீட்டை விட்டு துரத்துனது கிடையாது. நீங்களும் உங்க அம்மாவை என்ன வீட்டை விட்டு துரத்தி நான் எத்தனை மாசம் காட்டுலயும் மேட்டுலயும் வாழ்ந்தேன். அதெல்லாம் மறந்து போச்சு உங்களுக்கு? வாயை மூடிட்டு சும்மா இருக்கிறீங்க. இப்ப என்ன, நான் மறுபடியும் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு எங்கேயாவது வீட்டை விட்டு போகணுமா? அப்பதான் உங்களுக்கு உங்க அம்மாக்கும் நிம்மதியா?
எம்மா தாய் குலங்களா, படுத்து தூங்க கொஞ்ச நேரம் அமைதி தானே கேட்டேன். வேணாம் வேணாம், நீ மூட்டை முடிச்செல்லாம் கட்டிக்கிட்டு எங்கேயும் போக வேணாம். ஒரு 3 நாளைக்கு எங்கேயாவது நிம்மதியா போய் ஒரு சுடுகாட்லயாவது படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டு வர ஆளை விடுங்க தாய்விழா.
பொருஸ், சுடுகாட்டுக்கெல்லாம் போகாதீங்க, அங்க பேய் இருக்கும்.
அடே முனியம்மா, சுடுகாட்டு பேய் கூட கூட குடும்பம் பண்ணிடலாண்டி, ஆனா உன் கூட குடும்பம் பண்ண முடியாதுடி. உனக்கு அந்த பேய் எவ்வளோ தேவலாண்டி. என்ன இது, இன்னைக்குள்ள இதெல்லாம் முடிச்சு அனுப்பணுமே, அப்படி அப்படியே கிடக்குது. அந்த ரமேஷ் எங்க போனாரு? Sir sir. ஆ சொல்லுப்பா முத்து. சார் நீங்க இங்கே இருக்கிறீங்க, நான் உங்களை ஆபீஸ் ரூமெல்லாம் போய் தேடிட்டு வந்தேன் சார். நம்ம ஜெனி அக்கா தான் சொன்னாங்க சார், நீங்க ஃபேக்டரியில இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு, அதான் சார் இங்க தேடி வந்தேன். சொல்லுப்பா முத்து, என்ன விஷயம்? அது வந்து சார், மறந்துட்டீங்க போல இருக்குது. சார் நீங்க கல்யாண விஷயமா, கல்யாணத்துக்கு தேதி குறிக்கிற விஷயமா பொண்ணு வீட்டுக்கு போற நீங்களே, அதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சுதா சார்? அதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சது முத்து. நீ ஏதோ சொல்ல வராது சொல்லு. அதான் சார், ஏற்கனவே சொல்லியிருந்தேனே. அது வந்து சார், நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுடைய போட்டோ உங்களுக்கு அனுப்பியிருந்தேனே, பாத்தீங்களா சார்? உங்களை தான் சார் போட்டோ அனுப்பியிருந்தேனே, பாத்தீங்களா சார்? பொண்ணு எப்படி இருக்கா சார்? எனக்கு பொருத்தம்னா பொருத்தம் 10 பொருத்தம் அப்படி பொருந்தி இருக்கும் இல்ல சார்? பார்த்தேன்ப்பா, பொண்ணு நல்லா இருக்கா, உனக்கு பொருத்தமா தான் இருக்காப்பா. தெரியும் சார், உங்க வாயில இருந்து இப்படி ஒரு வார்த்தை வரும்னு எனக்கு நல்லா தெரியும் சார். அது மட்டுமா சார், எங்க கல்யாணத்துக்கு தாலியை எடுத்து கையில கொடுத்து கட்ட சொல்ல போறதே நீங்க தானே சார். முத்து, வேலை நடக்கிற இடத்துல பர்சனல் எல்லாம் தேவையில்லை. சொல்லு, என்ன விஷயமா என்ன பார்க்க வந்த? Sorry sir, sorry sorry sir. பரவாயில்லப்பா முத்து, சொல்ல வந்தது சொல்லு. கையில என்ன ஃபைலு? சார் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் சார், நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதான் சார், நான் விரும்புற பொண்ணை, கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணை போய் பார்க்க போறேன், நான் நல்ல நிலைமையில இருக்கிறேன்றதை சொல்ல போறேன்னுட்டு உங்ககிட்ட சொல்லியிருந்தேனே சார். ஒரு வாரம் லீவு கேட்டிருந்தேனே சார், நீங்க கூட தரேன்னு சொல்லியிருந்தீங்களே, மறந்துட்டீங்களா சார்?
நான் அன்னைக்கே போறதா இருந்தேன் சார். நீங்க தான் 2 நாள் கழிச்சு போன்னு சொன்னீங்க. அதான் சார். இப்போ கிளம்பலாமா சார்? ஒரு வாரம் லீவ் எடுத்துக்கவா சார்?
முத்து, இப்ப என்னப்பா அவசரம்? நீ போயே ஆகணுமா என்ன?
என்ன சார் போய் ஆகணுமான்னு கேக்குறீங்க? நான் தான் என்னை பத்தி எல்லாத்தையும் உங்ககிட்ட சொன்னேனே சார். நானும் அந்த பொண்ணை பார்த்து ஒரு வருஷம் ஆகுது சார். நான் இருக்கிறேனா இல்லையான்னு கூட அவளுக்கு தெரியாது. நான் இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்னு அவளுக்கு தெரியணும். நான் போய் ஆகணும் சார்.
முத்து, உன் நிலைமை எனக்கு புரியுதுப்பா. ஆனா நம்ம கம்பெனி இப்ப இருக்கிற நிலைமை உனக்கு புரியுதா புரியலையான்னு எனக்கு தெரியல. நாம நிறைய ஆர்டர்ஸ் எடுத்து வச்சுட்டோம். ஆனா எதையுமே சீக்கிரமா முடிச்சு அனுப்ப முடியல. ஆர்டர் கொடுத்த எல்லாருக்கிட்டையுமே டைம் கேட்டிருக்கிறேன், எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடிச்சு அனுப்புறேன்னு சொல்லிட்டு. இங்க பாரு, நான் கூட ஆபீஸ்ல எல்லாமே இங்கதான் இருக்கிறேன். இந்த நேரம் பார்த்து என் பையனுக்கு கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு மாசம் தான் இருக்குது. கல்யாண வேலை வேற தலைக்கு மேல இருக்குது. நானும் அர்ஜுனும் கம்பெனி வேலையை பாப்போமா கல்யாண வேலையை பாப்போமான்ட்டு புரியல. இந்த நேரத்துல நீ கிளம்பிட்டா எப்படிப்பா? நீ இங்க இருக்கிறது எங்களுக்கு பெரிய தூண் மாதிரி. கம்பெனி உன் கையில விட்டுட்டு நாங்க கல்யாண வேலையை கூட பாப்போம். முத்து, பொறுத்ததே பொறுத்து, இன்னும் ஒரு மாசம் பொறுத்துக்கையப்பா.
சார் ஒரு மாசமா?
ஆமா முத்து, ஒரு மாசம் மட்டும் பொறுத்துக்கோ, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீ ஆசைப்பட்ட அந்த பொண்ணு கூட சந்தோஷமா வாழலாம். ஒரு வாரம் நீ லீவை போட்டுட்டு கம்பெனி விட்டுட்டு போனனா ஏகப்பட்ட குளறுபடி ஆயிடும்பா. புரிஞ்சுக்கோப்பா முத்து.
சரிங்க சார், நீங்க சொல்லி என்னால மறுக்க முடியுமா என்ன? என்ன ஒண்ணு, அந்த பொண்ணை ஒரு வருஷம் கழிச்சு பார்க்க போறேன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா கனவோட இருந்தேன். வேற ஒன்றும் இல்லை சார், ஒரு மாசம் தானே, பரவாயில்ல சார்.
முத்து, சாரிப்பா.
ஏண்டி நந்தினி, ஆத்தங்கரைக்கு போனோமா, அங்க இருந்து அந்த உஜாலா மண்டையை தண்ணிக்குள்ள போட்டு அமுக்கணுமா, அங்கேயே அவ கதையை முடிச்சமான்னு வராம நீ எதுக்குடி அவளுக்கு பயந்துகிட்டு தண்ணிக்குள்ள குதிச்ச? நீ தண்ணிக்குள்ள குதிச்ச உடனே எனக்கு ஒன்றும் புரியல. உன்னை தேடி கண்டுபிடிச்சி தூக்கிக்கிட்டு வந்து இங்க போட்டதுக்கு அப்புறம் தான் உயிரே வந்திருக்குது.
பின்ன என்னக்கா, முனியக்கா கிட்ட நாம ஒண்ணு கேட்டா அது ஒண்ணு சொல்லுது. வந்த கோவத்துக்கு எனக்கு என்ன பண்ணணும்னே தெரியல. அதான்க்கா ஆத்துக்குள்ள குதிச்சுட்டேன்.
போடி, இனிமே அவகிட்ட அந்த பணத்தையும் வாங்க முடியாது, சண்டை போட்டும் ஜெயிக்க முடியாது. என்ன அவளை அப்படியே நல்ல குத்து குத்துன்னு கும்மாங்குத்து குத்தி இருந்தா மனசு ஆறி போயிருக்கும். அதுவும் போச்சு.
சின்ன பொண்ணக்கா, அப்ப நம்ம ஏமாந்துட்டோமாக்கா?
ஆமாடி, ஏமாந்துட்டோம். உஜாலா மண்டை நம்மள நல்லா ஏமாத்திட்டா.
திட்டம் போட்டு திருடற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்குது. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது.
திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடாதே பாப்பா திருடாதே. திருந்தாத உள்ளங்கள் இருந்தென்ன லாபம், வருந்தாத உருவங்கள் பிறந்தென்ன லாபம்.
அத்தை, என்ன அத்தை ஒரு மாதிரியா பாக்குற, ஒரு மாதிரியா பாடுற? சொல்லத்த, எங்களை பார்த்து ஏன் திருந்தாத ஜென்மம் வருந்தாத ஜென்மம் நல்லா பாட்டு பாடின? எங்களையும் அத்தை பாடின?
ச்சே, ச்சே, உங்களை பார்த்து அந்த மாதிரி பாட்டெல்லாம் பாடுவேனாமா? நீங்க எவ்வளவு நல்ல பொண்ணு. பொண்ணுன்னா பொண்ணு, பூமியில இந்த மாதிரி பொண்ணுங்களே இல்லைன்னு ஊரெல்லாம் பேசிக்கிறாங்களே, உங்களுக்கு தெரியாது? ஆண்டி, எங்களை பத்தி ஊருக்குள்ள அப்படியெல்லாம் பேசி இருக்க மாட்டாங்களே, நீங்க பொய் சொல்றீங்க. அப்படியாம்மா? எனக்கு என்னவோ ஊருக்குள்ள அப்படிதான் பேசிக்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். சரி, ஒரு நிமிஷம் இருங்க. டேய் பெரியவனே, இங்க வா. அப்படியே சின்னவனே கூட்டுக்கணும் வா. அண்ணனும் தம்பியும் சீக்கிரம் வாங்கப்பா, குடும்பத்துல ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும்.
அத்தை, எதுக்கு எங்க ரெண்டு பேருடைய புருஷனையும் கூப்பிடுறீங்க? என்ன முக்கியமான முடிவு எடுக்க போறீங்க?
வரட்டுமா? அதான் கூப்பிட்டு இருக்கிறல்ல, நான் பெத்த பிள்ளைங்க ரெண்டு பேரும் வரட்டும், அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாம் புரியும்.